Seat covers நார்மலாக ஒரு 40 to 50 kilometre travel பண்ணாவே இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதுகெல்லாம் பயங்கரமாக வேர்க்குது, ஸ்வெட் ஆகுது, இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு காரணம் தான் என்ன? நம்ம போகிற சீட் கவரில் தான் பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லைங்க. சீட் கவர்ஸ் மாட்டணும்னு நினச்சி ஆஃப்டர் மார்க்கெட் போகிறப்போ ஒரு சில இடங்களில் செய்கிற தவறு என்ன அப்படின்னா, ஓயில வர சீட் கவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்கா இருக்கும். அந்த ஃபேப்ரிக்கை ரிமூவ் பண்ணிட்டு டேரக்டா அந்த ஸ்பாஞ்சில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணணும். பட் அதை பண்ணாம அந்த ஃபேப்ரிக் கவர் மேலேயே ஸ்டிச் பண்றப்போ அந்த சீட்ஸோட எர்கோனாமிக்ஸ் பாதிக்கப்படுது. இது நமக்கு ஒரு விதமான அன்கம்ஃபர்டபுள் டிரைவை கொடுத்துருது. ஹீட் நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் லேயர்லேயே ரிட்டைன் ஆயிருச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லைங்க. நம்ம பர்ஃபரேஷன் கொடுத்து ஏசி ரன் ஆகிறப்போ அந்த ஹீட் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அதுவே இந்த ஃபர்ஸ்ட் லேயர் தாண்டி உள்ள இருக்கக்கூடிய ஸ்பாஞ்சுக்கு போகுதுன்னா அது ரொம்ப நேரம் அந்த ஹீட்டை உள்ள இழுத்து வச்சுக்கும். அப்படி இருக்கிறப்போ நமக்கு வந்து இந்த முதுகு வேர்க்கிறது, அப்படியே உடம்பு சூடு வந்து நமக்கு ஒரு மாதிரி அநாயங்கா இருக்கிறது, இந்த மாதிரி ஃபீல்லாம் கிடைக்கும். அதுக்கு சீட் கவர்ஸ் போடுறப்போ அந்த சீட் கவர் லேயர் இருக்கு பாத்தீங்களா, அது கூடவே இந்த மாதிரி ஒரு ஃபோம் ஆட் பண்ணோம் அப்படின்னா இந்த ஹீட்டு இந்த ஃபோமை தாண்டி நமக்கு சீட்ல இருக்கக்கூடிய ஸ்பாஞ்சுக்கு வந்து டிராவல் ஆகாது. அப்போ நமக்கு வந்து ஹீட் இதுலேயே ரிட்டைன் ஆகும். லாங் டிராவல் அப்போ உங்களுக்கு இதுல பர்ஃபரேஷன் அண்ட் வென்டிலேஷன் வந்து ஏசியில கிடைக்கிறனால நமக்கு வந்து ஹீட் பிரச்சனை இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஓஇ பக்கெட் ஃபிட்டிங்ல சீட் கவர்ஸ் போடணும், இல்லை டோர் பேட்ஸ் பண்ணணும், இல்லை இந்த மெட்டீரியல்ல உங்களுக்கு சீட் கவர்ஸ் பத்தி இன்ஃபர்மேஷன் அதிகம் தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்க. டெஃபினட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.